கொடைக்கானல் அருகே டோலி கட்டி தூக்கி செல்லப்பட்ட உடல்நலம் குன்றிய பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொடைக்கானல் அருகே உள்ள வெள்ளக்கெவி மலை கிராமத்தில் 100க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கிராமத்தை சேர்ந்த மேகலா என்ற பெண்ணுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் அப்பகுதி மக்கள் வனப்பகுதி மற்றும் ஆற்று பகுதி வழியாக சுமார் 7 கிலோமீட்டர் தூரம் டோலி கட்டி அவரை சுமந்து சென்று பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி மேகலா பரிதாபமாக உயிரிழந்தார். தேர்தல் நேரத்தில் மட்டும் அரசியல் கட்சியினர் வந்து வாக்குறுதிகள் தருவதாக குற்றம் சாட்டிய மலை கிராம மக்கள் சாலை மற்றும் போக்குவரத்து வசதியை அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.